السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما توفيقي إلا بالله، لا حول ولا قوة إلا بالله. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. قال النبي صلى الله عليه وسلم: العلماء ورثة الأنبياء. وقال آخر: خيركم من تعلم القرآن وعلمه، أو كما قال عليه الصلاة والسلام. صدق نبينا سيد البشر صلى الله عليه وسلم. அளவில்லாத அன்பாளனாகிய அல்லாஹுவை போற்றி புகழ்ந்து கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது கோடான கோடி சலவாத்துகளை சொன்ன வண்ணமாக இந்த சிற்றுரையை தொடங்குகின்றேன். எனது அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அனைத்து ஆலிம் பெருமக்களே, உலமாக்களே, மதரசா ஆசிரியர்களே, இன்னும் பொதுமக்களே, பள்ளியை நிர்வகிக்கக்கூடிய மதரசாவை நிர்வகிக்கக்கூடிய நிர்வாக பெருமக்களே, இன்றைய ஆலிம்களுடைய நிலைமை என்ன? பொதுமக்கள் ஆலிம்களை எவ்வாறு பார்க்கின்றார்கள்? அவர்களை எவ்வாறு நடத்துகின்றார்கள்? பொதுமக்களுடைய எண்ணத்திலும் நிர்வாகிகள் எண்ணத்திலும் மனதிலும் ஆலிம்களை எப்படி வைத்திருக்கின்றார்கள் என்பதை தான் இந்த சிற்றுரையில் நாம் தெளிவுபடுத்தப் போகின்றோம். நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொல்லி காமித்தார்கள், ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லம. உங்களிலே சிறந்தவர்கள் யார் தெரியுமா? பள்ளி பொறுப்பில் இருப்பவர்கள் அல்ல, ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள் அல்ல, பணம் படைத்தவர்கள் இல்ல, பெரும் பெரும் குடும்பத்தை சார்ந்தவர்கள் அல்ல. உங்களில் சிறந்தவர்கள் யார் தெரியுமா? குர்ஆனை தானும் கற்று பிறருக்கும் கற்றுக் கொடுப்பவரே உங்களில் சிறந்தவர். அத்தகைய நபி சொன்ன சிறப்பிற்குரியவர்கள் இன்றைய காலத்தின் ஆலிம்கள் மட்டும்தான் என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்ல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமித்தார்கள், அல் உலமாஉ வரசத்துல் அம்பியா. எனக்கு ஆண் வாரிசுகள் யாரும் கிடையாது, என்னுடைய ஆண் வாரிசுகள் யார் தெரியுமா? அல் உலமா, ஆலிம்கள் தான் என்னுடைய வாரிசு என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறப்புக்குரியவர்களாக தங்களுடைய வாரிசுக்காக, தங்களுடைய வாரிசாக ஆலிம் பெருமக்களை அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆனால் இன்றைய ஆலிம்களின் நிலைமை என்ன? ஆலிம்களை பொதுமக்களும் பள்ளியை நிர்வகிக்கக்கூடிய நிர்வாகிகளும் மதரசாவை நிர்வகிக்கக்கூடிய நிர்வாகிகளும் எப்படி பார்க்கின்றார்கள்? ஆலிம்களுடைய எந்த தியாகத்தையும், இமாம்களுடைய எந்த தியாகத்தையும், எந்த ஆசிரியருடைய எந்த தியாகத்தையும் இன்றைக்கு அந்த பள்ளியை நிர்வகிக்கக்கூடியவர்களோ பொதுமக்களோ பார்ப்பது இல்லை. அவர்கள் என்ன தியாகம் செய்து விட்டார்கள் என்று தங்கள் மனதுக்குள் அவர்களுக்கு அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை இருக்கிறது. ஆலிம்கள் என்ன சேவை செஞ்சிட்டாங்க? மாசந்தோறும் சம்பளம் கொடுக்கிறோம், கொடுக்கிற சம்பளத்துக்கு தானே வேலை பார்க்கறாங்க, அப்புறம் என்ன ஆலிம்கள் ஒரே தியாகம் செஞ்சிருக்காங்க தியாகம் செஞ்சிருக்காங்கன்னு பேசிக்கிட்டு இருக்காங்களே, அவங்க ஒரு தியாகமும் செய்யல அப்படின்ட்டு இன்னைக்கு பல பேர் தங்களுடைய மனதில் நினைத்து கொண்டு தங்களுடைய மன இச்சையெல்லாம் ஆலிம்களை எப்படி வேணுமென்றாலும் நாம் நடத்தி கொள்ளலாம், அவர்களை எப்படி வேணுமென்றாலும் வளைத்துக் கொள்ளலாம், அவர்களை எப்படி வேணுமென்று சொன்னாலும் நாம் அடிமைப்படுத்திக் கொள்ளலாம் என்கின்ற ஒரு எண்ணம் இன்றைக்கு பரவலாக தமிழ்நாட்டிலே பரவி கொண்டிருக்கிறது. அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். நான் சொல்றேன், ஆலிம்கள் செய்யக்கூடிய தியாகத்தை போன்று இந்த உலகத்தில் உங்களுக்கு யாரும் தியாகம் செய்ய முடியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மார்க்கத்தை எடுத்துரைப்பதற்கு என்னென்ன தியாகங்களை மேற்கொண்டார்களோ, என்னென்ன சிரமங்களை மேற்கொண்டார்களோ, என்னென்ன அவமானங்களை தாங்கினார்களோ, அவர்களினுடைய வாரிசாகிய நாங்களும் இன்றைக்கு அதை தாங்கிக் கொண்டு சுமந்து கொண்டுதான் இருக்கின்றோம் என்பதை நீங்கள் ஒருபோதும் மறந்துவிடவே கூடாது. ஆலிம்கள் என்னங்க தியாகம் பண்ணிட்டாங்க? உங்களுக்கு ஆலிம்களுடைய தேவை ஒரு குழந்தை பிறந்ததிலிருந்து அவன் மௌத்தாக போகின்ற வரையிலும் ஒரு ஆலிமினுடைய தேவை உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கிறது. ஒரு குழந்தை பிறந்தவுடன் ஆலிமினுடைய சேவை ஆரம்பிக்கிறது. ஹசரத், குழந்தை பிறந்துருச்சு வாங்க, நீங்க தான் வந்து பாங்கு சொல்லணும், நீங்க தான் வந்து இகாமத்து சொல்லணும், நீங்க தான் என் பிள்ளைக்கு பேர் வைக்கணும், நீங்க தான் ஒரு நல்ல பேரை தேர்ந்தெடுத்து தரணும் வாங்கன்ட்டு நைட்டு 10 மணிக்கு வந்து ஒரு அஜர்த்தினுடைய கதவை ஒரு மனிதர் தட்டுவார், ஒரு நபர் தட்டுவார், ஒரு நிர்வாகி தட்டுவார், ஒரு பொதுமக்கள் தட்டுவாங்க. அந்த அசரத்து தான் தூக்கத்தை பார்க்க மாட்டாரு, தன்னுடைய உடல் வலியை பார்க்க மாட்டாரு, தன்னுடைய ஆடைகளை பார்க்க மாட்டாரு. அந்த நேரத்தில் தியாகத்தில் உயர்ந்த தியாகமாக தன்னுடைய தூக்கத்தையும் கூட பொருட்படுத்தாமல் நைட்டு 10 மணிக்கு ஹாஸ்பிட்டல் எஞ்சி போவார். 10 மணிக்கு எந்திரிச்சு ஹாஸ்பிட்டல் போய் தூக்க கலக்கத்தோட அந்த பிள்ளையினுடைய காதுல மகிழ்ச்சியான முறையில இன்பமான முறையில அழகிய பாங்கையும் காமத்தையும் சொல்லிவிட்டு எதையும் எதிர்பார்க்க மாட்டார். குடும்பத்தார்கள் சந்தோஷமாக இருக்கட்டும், போகும்போது வண்டியில கூட்டு போவாங்க, ஆலிம்களை போகும்போது வண்டியில கூட்டு போவாங்க. ஆனா வரும்போது அஜத்து நடந்து வருவாப்புல. ஏன்? குடும்பத்துல இருக்க எல்லா சொந்த பந்தங்களும் வந்திருக்கு, எல்லா உறவினர்களும் வந்திருக்கிறாங்க, நீங்க இருந்து பாருங்க இன்ஷா அல்லாஹ், நான் அப்படி பொடி நடையா போறேன். நைட்டு 10 மணிக்கு வரக்கூடிய ஆலிம்களின் தியாகத்தை இன்றைக்கு சமூகம் மறந்து கொண்டிருக்கிறது.
அந்த குழந்தை பிறந்து பாங்கு சொல்லி கொஞ்ச நாட்கள் கழியும், திடீரென உடம்பு சரியில்லாமல் போய்விடும். தொடர்ச்சியாக அந்த குழந்தை இரவு நேரங்களிலும் பகல் நேரங்களிலும் அழுது கொண்டே இருக்கும். அப்பொழுதும் உங்களுக்கு ஒரு ஆலிம் தான் தேவைப்படுவார். எல்லா மருத்துவமனையிலும் பார்த்துட்டோம் சார், எல்லா ஹாஸ்பிட்டலையும் போய் பார்த்துட்டோம், சளி இருக்கான்னு தெரியல, தலைவலியான்னு தெரியல, ஒன்னும் சாப்பிட மாட்டுக்கு, புள்ள குணங்கி குணங்கி அழுதுகிட்டு இருக்க சர்த்து. ஹசரத் மஹ்ரிப் தொழுதுட்டு அப்பந்தான் வெளியே டீ குடிக்க போகணும், தன்னுடைய தேவைகளை முடிச்சிட்டு வரணும்னு நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்ப அந்த நேரத்துல ஒரு ஆள் குழந்தையை தூக்கிட்டு வரும். தன்னுடைய தேவைகளை எல்லாம் ஒரு புறம் தள்ளி வைத்துவிட்டு, தன்னுக்கு ஏற்படக்கூடிய பசியை ஒரு புறம் தள்ளி வைத்துவிட்டு, அந்த குழந்தையின் தலையை அன்பான முறையில் ஆதரவோடு தடவி கொடுத்து அந்த குழந்தைக்கு ஷிஃபாவை அல்லாஹ் கொடுக்க வேண்டும், உடல் ஆரோக்கியத்தை அல்லாஹ் கொடுக்க வேண்டும் என்று துஆ செய்துவிட்டு எதையும் எதிர்பார்க்காமல் நம்ம பிள்ளைக்கு தானே இதுல என்ன இருக்கு, கையில ஒரு 50 ரூபாய் எடுத்து கொடுப்பாங்க. ஹாஸ்பிட்டல் போய் 5000 10,000 செலவழிக்கிறவங்க ஓதி பார்க்க வந்தா குர்ஆனுடைய மதிப்பு அஜத்துடைய மதிப்பு தான் நமக்கு தெரியாம போயிருச்சே, 50 ரூபா எடுத்து கையில கொடுப்பாங்க. அதையும் கூட பொருட்படுத்தாமல் நம்ம பிள்ளைக்கு தானே, சின்ன பிள்ளைக்கு தானே, இன்ஷா அல்லாஹ் போயிட்டு வாங்க பார்ப்போம், இன்ஷா அல்லாஹ் புள்ள நல்லா சந்தோஷமா, புள்ள நல்ல உடல் ஆரோக்கியமா இருந்ததுன்னா அதுவே எனக்கு போதும் என்று தன்னுடைய உயர்ந்த தியாகத்தை அந்த இடத்தில் ஒரு ஆலிம் வெளிப்படுத்தி காமிப்பார். அந்த தியாகத்தை இன்றைக்கு எல்லாரும் மறந்து கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். குழந்தை கொஞ்சம் வளரும். கொஞ்சம் அந்த குழந்தை வந்ததற்கு பிறகு படிப்புக்கு செல்லுவான். பள்ளிக்கூடங்களிலே கடுமையான சேட்டைகள் செய்து கொண்டு ஆசிரியருடைய பேச்சை கேட்காமல், தாயினுடைய பேச்சை கேட்காமல், தந்தையின் பேச்சை கேட்காமல் ஊரிலே பெரிய சேட்டைக்காரனாக ஒரு பிள்ளை வளர்ந்து வருவான். அந்த நேரத்திலும் உங்களுக்கு ஒரு ஹசரத் தான் தேவைப்படுவார். ஹசரத், என் புள்ள சரியான சேட்டை பண்றான், அவனுடைய எதிர்காலம் என்ன ஆக போகுதுன்னே தெரியல, இப்படி சேட்டை பண்ணிக்கிட்டு இருந்தானா எப்படி படிப்பான், என்ன செய்வான், ஒண்ணுமே புரியல ஹஜரத்து, நீங்க ஒரு 2 வார்த்தை சொல்லுங்க. அந்த பச்சிலம் குழந்தை பள்ளி பருவத்திலே இருக்கக்கூடிய அந்த மாணவன் அசரத்து பேச்ச கேட்பான். ஏன்னா அசரத்தை பத்தி அவனுக்கு தெரியும், அசரத்து சொன்னா கேட்பான் அப்படிங்கிற புத்தி இருக்கக்கூடிய நமக்கு அசரத்தை நம்ம எப்படி நடத்தணும் அப்படிங்கிற புத்தி இல்லாமல் இன்றைக்கு போய்விட்டது. உடனே அந்த பையனை கூப்பிட்டு அஜத்து 4 வார்த்தையை சொல்லி அனுப்புவாங்க. தோள் மேல கை போட்டு தன்னுடைய சக நண்பன்ட்ட பழகுற மாதிரி பழகி, உன் ஆப்பம்மா சொல்றதை கேளுப்பா, உன் ஆப்பம்மா எவ்வளவு கஷ்டப்பட்டு உன்னை படிக்க வைக்காங்க, அதை படிக்க வைக்க எவ்வளவு செலவாகுது, உங்க அத்தை எவ்வளவு சிரமப்படுறாரு, கஷ்டப்பட்டு வேலை பார்க்கிறாரு, உன்னை வச்சுதான்ப்பா அவங்க நல்லா இருக்கும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. உங்களுடைய எதிர்காலத்தை நீங்கள் கணிப்பதற்கு முன்னால் ஒரு ஆலிம் கணித்து உங்களுடைய பிள்ளைக்கு ஆலோசனை சொல்லி அவனுக்கு நல்ல புத்தியை சொல்லி அனுப்பி வைப்பார். கல்யாணம் முடிஞ்சு குழந்தை பிறந்து அந்த பிள்ளை படிச்சுக்கிட்டு இருக்க நேரத்துல நல்ல முறையில் வியாபாரம் செஞ்சு ஒரு இடத்த வாங்குவோம். அந்த இடத்த வாங்கி வீடு கட்டுறதுக்காக வேண்டி அடிக்கல் நாட்டுவதற்காக ஆலிம் சாவை கூப்பிட்டு வருவோம். எப்படிங்க அடிக்கல் நாட்டுறதுக்கு ஆலிம் சாவை கூப்பிடுவோம். எப்போ வந்து காலையில 7 மணிக்கு மதரசா முடிச்சுட்டு அஜத்து அப்பந்தான் ரூம்ல போய் கொஞ்ச நேரம் படுப்போம். ஏன்னா சுபு தொழுது பயானம் முடிச்சு மதரசாவை முடிச்சு எல்லாம் முடிச்சு கொஞ்ச நேரம் படுத்துட்டு துவைக்க வேண்டிய வேலை இருக்கும், துவைச்சிட்டு எல்லாம் செஞ்சுக்கலாம், நம்மளுடைய வேலையை இன்னைக்கு முடிக்கணும்ட்டு அசத்து ஒரு பெரிய பிளான் பண்ணி வச்சிருப்பாங்க. வந்து அடிக்கல் நாட்டுறதுக்கு 7 மணிக்கெல்லாம் அங்கிருந்து கூப்பிட்டு போயிடுவாங்க. நிறைய இடங்கள் நடக்கு, நமக்கும் கூட அந்த அனுபவம் உண்டு. 7 மணிக்கெல்லாம் அஜத்தை கூப்பிட்டுட்டு மொட்டை வெயில்ல ஒண்ணும் இல்லாத இடத்துல ஒரு சேரை போட்டு உட்கார வச்சிருப்பாங்க. கொத்தனாரு, சித்தாளு, கையாளு எல்லாம் எத்தனை மணிக்கு வருவாங்க? 10 மணிக்கு வருவாங்க. இதுக்கு இடையில அஜரத்துக்கு ஒரு டீ மட்டும்தான் கிடைக்கும். அந்த டீயை குடிச்சிட்டு அஜத்து எத்தனை மணி வரையும் உட்காரணும்? 9 மணி வரையும் உட்காந்துருப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த கொத்தனாரு, சித்தாளு, அவங்க இவங்க எல்லாம் வந்து அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அஜரத்திட்ட லாஸ்டா சொல்லுவாங்க, அஜரத்து ஒரு யாசீனை ஓதி துவா ஓதுங்க. கடைசியா அஜரத்து என்ன செய்வாப்புல, ஒரு யாசீனை ஓதி அந்த வெயிலே உட்காந்து துவா ஓதிட்டு வீட்டுக்கு வரும்போது 10 மணி ஆகும். கையில ஒரு 100 ரூபா கை மடக்க கொடுத்து விடுவீங்க. அந்த 100 ரூபா அந்த அஜத்துக்கு பெருசு இல்லை. அந்த வெயில்ல 3 மணி நேரம் 2 மணி நேரம் உங்களுக்காக வேண்டி உட்கார்ந்து இருந்தார் பார்த்தீங்கன்னா அந்த தியாகம். அந்த தியாகத்தை இன்னைக்கு யாருமே நினைச்சு பார்க்கறதில்ல. கொத்தனார் வரும் 5 நிமிஷம் வேலையை பார்க்கும் போது ஏதாவது ஒண்ணு குறை இருந்துச்சுன்னா அந்த வீட்டு ஓனரை என்ன வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுவான். கேட்ட பொருளை வாங்கி தந்தாதான் உங்க வீடை ஒழுங்கா கட்ட முடியும், கேட்ட ஜாமானை வாங்கி தந்தாதான் எங்களால் ஒழுங்கா வேலை பார்க்க முடியும், நீங்க என்ன உங்க இஷ்டத்துக்கு குறைச்சு குறைச்சு வாங்கி தரீங்க, நாளைக்கு வீட்டுல ஏதாவது பிரச்சனை எங்களை கேட்கக்கூடாதுன்ட்டு சத்தம் போடுவான். எல்லா வேலைக்காரங்களும் சத்தம் போடுவாங்க. ஆனா ஒரு அஜரத்து எதுவுமே பேச மாட்டாரு. என்னால உங்களுடைய வேலைகள் தடைபட்டுறக்கூடாது, என்னுடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தையினால உங்களுக்கு ஏதாவது ஒரு சிரமம் வந்துடக்கூடாதுன்ட்டு அனைத்து கஷ்டங்களையும் மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு அந்த இடத்துல உட்கார்ந்து அல்லாட்ட கரமேந்துவார். யா அல்லாஹ், இவருடைய இந்த வீட்டு வேலையிலே நீ பரக்கத்தை ஏற்படுத்தி கொடு, இவருடைய இந்த வீட்டு வேலையிலே நீ செல்வ செழிப்புகளை ஏற்படுத்தி விடு, இவரை கடனை விட்டு பாதுகாத்துடு. கூட பிறந்த அண்ணன் தம்பி கூட உங்களுக்கு அப்படி ஒரு துவாவை கேட்க மாட்டாங்க. ஒரு அசத்தை கேட்பாரு, கடனை விட்டும் அவரை பாதுகாத்துடு, யா அல்லாஹ் அவரை வட்டியை விட்டு பாதுகாத்துடு, அவருடைய வேலையை லேசாக்குன்ட்டு தொண்டை தண்ணி வத்த வத்த ஒரு அசத்து துவா கேட்டு வருவாரு. குடிக்க தண்ணி கூட கொடுக்காம கையில 100 ரூபா கொடுத்து நீங்க அனுப்பிவிடுவீங்களே, அவர் செஞ்ச அந்த தியாகத்தினால்தான் இன்னைக்கு உங்களுடைய வீடுகள் எல்லாம் மண்டு மாளிகைகளாக உயர்ந்து நிற்கிறது என்பதை நீங்கள் புரிய வேண்டாமா? என்ன அசத்து என்ன தியாகம் பண்ணிட்டாரு, என்னங்க தியாகம் பண்ணிட்டாரு அசத்துன்னு பேசுறீங்க? அவர் பண்ணாத தியாகமா? வீடெல்லாம் கட்டி முடிச்சிருவீங்க, பால் காய்ச்சி இருக்க சத்து வாங்க சத்துன்னு சொல்லிட்டு வந்தாகும். சுபுவுக்கு ஆட்கள் வந்து கூப்பிடுவாங்க, சத்து பால் காய்ச்சி இருக்கு இன்ஷா அல்லாஹ் வந்துருங்க.
ஒரே ஆளா இருந்து 4 ரூம் 5 ரூம் 2 மாடி இருக்கும். எல்லா நாளும் முக்குகளை நின்று அசத்து பாங்க சொல்லுவார். காலையில சுபுல பாங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் டீயோ பாயாசமோ கொடுப்பாங்க இல்லையா? பாங்க சொல்லிட்டு எல்லா சொந்தக்காரங்களையும் நல்ல முறையில் உட்கார வச்சு கவனிப்பீங்க. ஆனால் அசத்து பாங்க சொல்லிட்டு யாராவது நம்மளை உட்கார கூப்பிட மாட்டாங்களா? ஒரு இடத்துல நம்ம உட்காந்து துவா ஓதிட்டு போயிட மாட்டோமா? நிறைய பெண்களாக இருக்கின்றார்கள், கூச்சமா இருக்க, என்ன செய்யனே தெரியாம ஒரு அஜத்தை தத்தளிச்சுட்டு நிற்பாரு. அந்த நேரத்துல துவா ஓதி அஜத்தை நீங்க வீட்டுக்கு அனுப்புவீங்க. உங்களுடைய எல்லா தேவைகள்லையும் ஆலிம்களுடைய சேவையும் ஆலிம்களுடைய தியாகமும் இருந்து கொண்டே இருக்கிறது என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்ல, இதெல்லாம் வீடெல்லாம் கட்டி முடிச்சு எல்லாம் செஞ்சதுக்கப்புறம் கொஞ்ச நாட்கள் கழித்து உங்களுக்கு வயதாகிவிடும். உங்களுக்கு வயதானதற்கு பின்பு உங்கள் பிள்ளை வந்து கூப்பிட வருவான். புள்ள பிறக்கும் போது நீங்க கூப்பிட வந்தீங்கல்ல, உங்களுக்கு வயசானதுக்கு அப்புறம் உங்க மகன் கூப்பிட வருவான் அஜரத்தை. அஜரத்து, வாப்பாவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, உமாவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, படுத்த படுக்கையா இருக்காங்க, தண்ணி கொடுத்தோம் குடிக்க மாட்டுக்காங்க, பால் கொடுத்தோம் குடிக்க மாட்டுக்காங்க, என்னன்னே தெரியல ஜரத்து, வந்து ஓதி பாருங்க. லாஸ்ட் நேரம் உங்களுடைய தருவாயில வந்து உக்காந்துருப்பாரு. அந்த அஜரத்தை அந்த 10 வருஷம் 15 வருஷம் பள்ளியில இருந்த இடையில் நாட்கள்ல உங்களுக்கும் அவருக்கு ஏராளமான சண்டைகள் சச்சரவுகள் வந்திருக்கும், மன சங்கடங்கள் வந்திருக்கும், பலவிதமான மோதல்கள் வந்திருக்கும். அந்த லாஸ்ட் உங்களுடைய மரண படுக்கை ஒரு ஆலிம் வருவார். நல்ல முறையில் அயன் பண்ணிய சட்டையோடு நல்ல அத்தர்களை பூசிக்கொண்டு கண்ணியமான முறையில் உங்கள் வீட்டுக்குள் நுழைவார். நுழைந்து உங்களுக்கு அருகாமையில் இருப்பார். உங்களுடைய கண்களில் இருந்து 2 சொட்டு கண்ணீர்கள் வடியும். ஆலிம் சொல்லுவார், அல்லாஹ் லேசாக்குவான், நீங்கள் கவலைப்படாதீர்கள், நிச்சயம் அல்லாஹ் உங்களுக்கு குணத்தை அளிப்பான், நிச்சயம் அல்லாஹ் உங்களுக்கு ஷிஃபாவாக்குவான் என்று தனக்குள் இருக்கக்கூடிய கோபத்தை, தாபத்தை, பகமையை அனைத்தையும் அந்த நேரத்திலே அப்படியே எடுத்து வீசிவிட்டு உங்களுக்காக மனமுருகி துஆ செய்யக்கூடியவர் தான் ஒரு ஆலிம் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். அது மாத்திரமல்ல, உங்கள் மவுத், உங்களுடைய மரணம் வந்துவிட்டது என்று சொன்னால் முதல் முதலில் ஆலிமுக்கு தான் செய்தி வரும். ஹஸ்ரத், எங்க வாப்பா வஃபாத் ஆயிட்டாங்க, எங்க உம்மா வஃபாத் ஆயிட்டாங்க, எல்லாருக்கும் அறிவிப்பு செய்யுங்க. எங்க வாப்பாவுடைய ஜனாசாவில் நிறைய ஆட்கள் கலந்துக்கணும், எல்லாருக்கும் அறிவிப்பு செய்யுங்க. நீங்க ஒரு முறை அறிவிப்பு செய்ய சொன்னால் 3 முறை ஒரு ஆலிம் அறிவிப்பு செய்வார். ஏன் தெரியுமா? உங்கள் ஜனாசாவில் ஆட்கள் அதிகமாக சேர வேண்டும், அவர்கள் செய்ய வேண்டிய துஆவின் காரணமாக நீங்கள் கபரிலும் நல்ல முறையில் வாழ வேண்டும் என்று உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா விதமான பரக்கத்திற்கும் வளங்களுக்கும் நலன்களுக்கும் செல்வ செழிப்புக்கும் உங்களுக்கு சாதகமாக எல்லாம் நடக்க வேண்டும் என்று எல்லா தருணங்களிலும் எல்லா நேரங்களிலும் எல்லா சூழ்நிலைகளிலும் உங்களுக்கு துஆ செய்யக்கூடியவர் ஆலிம், அந்த பள்ளி இமாம் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். அது மாத்திரமல்ல, பள்ளியாசல்ல வேலை பார்க்கக்கூடிய மொத்தின்கள், பள்ளிவாசலை வந்து தூத்து பெருக்க எடுக்கக்கூடிய நபர்கள், பள்ளிவாசலை வந்து கழுவி விடக்கூடிய நபர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த மதிப்பும் மரியாதையும் கூட இன்றைக்கு ஆலிம்களுக்கு இல்லாமல் போன அவல நிலைமை நம்ம சமூகத்தில் உருவாகி கொண்டிருக்கிறது. அவன் சொல்றான், பள்ளியை தூத்து விடக்கூடிய ஒரு ஆளு, பள்ளியை வெளியே கழுவி விடக்கூடிய ஒரு ஆள் சொல்றான், நீ கொடுக்குற 2000 ரூபாய் எனக்கு பத்தாது, நான் இனிமே வரமாட்டேன். தன்னுடைய குரலை உயர்த்தி பேசுகின்றான். நிர்வாக பெருமக்களே, நீங்கள் யோசித்து பாருங்கள், என்றைக்காவது நிர்வாகத்தை எதிர்த்து, நிர்வாக பெருமக்களை எதிர்த்து ஏதாவது ஒரு ஆலிம் சப்தத்தை உயர்த்தி பேசியிருப்பாரா? ஏன் ஆலிம் சாக்களுக்கு வேற வேலை தெரியாது? நீங்க நிறைய பேர் அப்படி நினைக்கிறது உண்டு, ஆலிம் சாக்கு வேற வேலை தெரியாது, இதை விட்டு அவங்களுக்கு என்னத்தை தெரிய போகுது, அதனால இவங்க என்ன செய்யறாங்க, இங்கேயே கிடக்குறாங்க நீங்க நினைக்கிறீங்க. மிகப்பெரிய தவறு. இன்றைக்கு எத்தனை ஆலிம்கள் என்னோடு படித்து பகிர்ந்து என்னோடு இருந்து என்னோடு பட்டம் வாங்கி எத்தனை நபர்கள் இன்றைக்கு இந்த ஆலிமின் துறையில் இல்லாமல், எத்தனை நபர்கள் இன்றைக்கு சூப்பர் மார்க்கெட்டிலும், எத்தனை நபர்கள் இன்றைக்கு ஐடி ஃபீல்டிலும், எத்தனை நபர்கள் இன்றைக்கு இன்ஜினியராகவும், எத்தனை நபர்கள் சொந்த தொழில்கள் வைத்து செய்து கொண்டிருப்பவர்களாகவும் இருக்கின்றார்கள். ஆலிம்களை நீங்கள் சர்வ சாதாரணமாக நினைத்துக் கொள்ளாதீர்கள். உங்களுடைய வியாபாரத்துக்கு ஆலோசனை சொல்ல தெரிந்த எங்களுக்கு வியாபாரமும் செய்ய தெரியும், மறந்துவிடக்கூடாது. உங்களுடைய வேலைகளுக்கு ஆலோசனை சொல்ல தெரிந்த எங்களுக்கு எங்களுடைய வேலைகளையும் பார்த்துக் கொள்ள தெரியும் என்பதை மறந்துவிடக் கூடாது. நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறி வருவதற்கு, பொருளாதாரத்தை அதிகமாக ஈட்டுவதற்கு ஆலோசனை சொல்ல தெரிந்த எங்களுக்கு எங்களுடைய பொருளாதாரத்தை ஈட்டிக் கொள்வதற்கும் எங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தி கொள்வதற்கும் தெரியாமல் நாங்கள் இந்த பணியில் இல்லை, தெரிந்தே சேவையின் அடிப்படையில் இந்த பணியில் நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம். 10 வருடங்கள் 15 வருடங்கள் மண்டியிட்டு ஓதிய இந்த கல்வியை, இந்த மார்க்கத்தை உலகம் அழியும் வரை நாங்கள் உரைத்துக் கொண்டே இருக்க வேண்டும் என்கின்ற உயர்ந்த தியாக உணர்வோடு இந்த ஆலிம் பணியை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம், இந்த இமாமின் பணியை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம் என்பதை பொதுமக்களும் நிர்வாகிகளும் ஒரு நாளும் நீங்கள் மறந்து விடாதீர்கள். ஆலிம்கள் தானே, என்ன சொன்னாலும் கேட்டுக்கொள்வார்கள், என்ன சொன்னாலும் சிரித்துக்கொண்டே சரி என்று சொல்லிக் கொள்வார்கள். ஆலிம்கள் தானே, எப்படி வேணுமென்றாலும் ஆட்டி படைத்துக் கொள்ளலாம் என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள். அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். நாங்கள் யாரு? ஆலிம்கள் யார்? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாரிசுகள் நாங்கள். நபிகள் நாயகத்தின் வரலாறை நீங்கள் படித்து பாருங்கள். ஒரு பக்கம் நாயகத்தின் இரக்கமும் நாயகத்தின் அன்பும் நாயகத்தின் பாசமும் நபிகள் நாயகத்தின் இரக்க குணமும் நிறைந்திருக்கும். அப்படியே அந்த வரலாறை இன்னொரு பக்கம் நீங்கள் திருப்பி பாருங்கள். பல சாம்ராஜ்யங்களை ஒன்றும் இல்லாமல் தவிடுபடியாக்கிய வரலாறு, பல பெரும் பெரும் நாடுகளை கைப்பற்றிய வரலாறு, கோபத்தினுடைய உச்சகட்டத்தில் நபிகள் நாயகம் பேசிய வார்த்தைகள் என்று மறுபக்கத்தையும் நீங்கள் திருப்பி பாருங்கள். அதை தான் நாங்கள் சொல்கின்றோம். ஆலிமாகிய எங்களுக்கு இரக்கமான ஒரு பக்கமும் இருக்கிறது, எங்களுக்கு பின்னால் கோபம் நிறைந்த ஒரு பக்கமும் இருக்கிறது என்பதை நாங்கள் உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டே இருக்கின்றோம். என்ன செஞ்சாலும் அஜத்து அமைதியா இருந்துருவாரு, என்ன செஞ்சாலும் அஜத்து பொறுத்து போகணும். இன்னும் நிறைய ஊர்ல சொல்லுவாங்க, கொஞ்ச நேரம் லென்த்தா போது, மனம் பொறுத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு புரிய வேண்டும் என்பதற்காக நாம் சொல்கின்றோம். அஜர்த்து ஊருன்னு இருந்தால் 1000 இருக்கதான் செய்யும். நீங்க தான் பொறுத்து போய்க்கணும். ஊருக்கு ஏற்ற மாதிரி நீங்க தான் வளைஞ்சு போய்க்கணும். ஊருக்கு ஏற்ற மாதிரி நீங்க தான் நடந்துக்கணும். ஊரே ஆத்துல போகும்போது நீங்க மட்டும் கரையில இருந்து எப்படி அஜர்த்து வாழ முடியும் இல்லையா? நிறைய இடங்கள்ல சொல்றது உண்டு. அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள். ஊரை திருத்துவதற்கு வந்த ஒரு ஆலிமை உங்கள் பக்கம் நீங்கள் திருப்பிக் கொண்டால் உங்கள் ஊர் எப்படி திருந்தும்? உங்கள் ஊருக்கு யார் வழிகாட்டியாக இருப்பார்? நீங்கள் செய்யக்கூடிய தவறுகளை, நீங்கள் செய்யக்கூடிய குற்றங்களை, நீங்கள் அளிக்கக்கூடிய அநீதிகளை சுற்றி காட்டுவதற்குத்தான் ஒரு ஆலிம்சா பள்ளிவாசலுக்கு தேவைப்படுகின்றார், ஒரு இமாம் தேவைப்படுகின்றார். ஆனால் நீங்க என்ன சொல்றீங்க? அதே அஜரத்தை பார்த்து ஊர் என்ன அநியாயம் பண்ணுதோ, ஊர் என்ன சேட்டை பண்ணுதோ, ஊர் எப்படி இருக்கோ அதுக்கு ஏத்த மாதிரி நீங்க இருந்துக்குங்க அஜத்து. எல்லா விஷயத்தையும் நீங்க ஜும்மால பேசாதீங்க, எல்லா விஷயத்தையும் நீங்க வெளிப்படையா மைக்கு போட்டு பயான்ல பேசாதீங்க. அப்ப எப்படி திருந்துவீங்க? நிறைய இடங்கள்ல சொல்றது உண்டு. அதை மீறி அஜத்தை பேசினா அவரின் மீது இல்லாத விஷயங்களை இட்டுக்கட்டி, அவரின் மீது இல்லாத குறைகளை எல்லாம் சொல்லி அவரை இந்த இடத்தில் விட்டு எப்படியாவது போக வைக்கிறதுக்கு என்ன வழியோ அதெல்லாம் நீங்க பார்க்கக்கூடிய நிலைமை இருக்கு. பாருங்க, ஆலிம் சாக்களை இன்னைக்கு எது எதுக்கோ கெஞ்ச வச்சுட்டாங்க, எது எதுக்கோ கையிட்டு நிற்க வச்சுட்டாங்க. ஒரு காலம் இருந்தது, தங்களுடைய தோப்பிலே விளையக்கூடிய முதல் விளைச்சல்களை ஆலிம்களுக்கு கொடுத்து அனுப்புவார்கள். தங்களுடைய தோப்பிலே முதன் முதலில் பறிக்கக்கூடிய இளநீர்களை ஆலிம்களுக்கு கொடுத்து அனுப்புவார்கள். தங்களுடைய வியாபார ஸ்தலத்தை முதன் முதலில் தொடங்கும் போது என்ன வியாபாரம் செய்தாலும் அதிலிருந்து முதல் எடுக்கக்கூடியது ஆலிமுக்காக இருக்கும். ஒரு விருந்தோம்பலாக இருந்தாலும் ஆலிமுக்கு முதல் கொடுத்து விட்டு விருந்தோம்பலை நடத்துவார்கள். ஆனால் இன்றைக்கு எப்படி தெரியுமா நடக்கிறது? லாஸ்டா என்ன இருக்குதோ அதை அஜத்து கொடுத்து விடுவோம். கல்யாண வீடுகளில் நிறைய நடக்கிறது உண்டு. அஜத்துமாருங்க பெரும்பாலும் கல்யாண வீட்டில் சாப்பிடாம வரக்கூடியவர்களுக்கு சாப்பாடை கொடுத்து விடுறோம்னு சொல்லிடுவாங்க. எத்தனை மணிக்கு தெரியுமா வரும்? 3 மணிக்கு சாப்பாடு வரும். அது வரையும் அந்த அஜித் அங்கே அதே தியாகத்தோடு பொறுமையோடு அப்படியே உட்காந்துட்டு இருப்பார். ஒரு ஃபோன் பண்ணி கூட கேட்க மாட்டாங்க, என்னங்க சாப்பாடு வரலையேன்ட்டு. ஏன்? நம்ம ஃபோன் பண்ணுறதுனால அவங்க வேலை தொந்தரவு வந்துடக்கூடாது, அவங்க பாட்டுக்கு வேலையை பார்க்கட்டும்ட்டு அமைதியாக இருப்பார் இல்லையா? 10 வருடங்கள், 15 வருடங்கள், 8 வருடங்கள், 7 வருடங்கள் குரானை படித்து, ஹதீஸை படித்து, மார்க்கத்தினுடைய சட்டவியலை படித்து, மார்க்கத்தினுடைய எல்லா கலைகளையும் தெரிந்து கற்று அறிந்து இந்த சமூகத்திற்குள் வரும் பொழுது இந்த சமுதாயம் ஒரு வேலையை தருகின்றது. வேலையை தந்ததற்கு பிறகு அவரை வேலைக்காரனை போன்றே பார்க்கிறதே தவிர அவரை ஒரு சேவையாளராக, அவரை ஒரு பொது சேவகராக எந்த ஊரிலும் எந்த பள்ளியிலும் எந்த மஹல்லாவிலும் எந்த நிர்வாகிகளும் பார்ப்பதே இல்லை. லீவ் அஜத்துக்கு எத்தனை நாள்? மாசம் 3 நாள்.
மாசம் 3 நாள். இந்த மாசம் 3 நாள் லீவு அஜத்தை எடுத்துக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இந்த 3 நாளைக்கு மேல ஒரு வக்து லீவா இருந்தா அஜரத்து ஒரு ஆளை வச்சுட்டு போகணும். அஜரத்து ஒரு ஆளை வச்சுட்டு போகணும். அதை ஒரு பிள்ளைக்கு உடம்பு சரியில்லைனாலும் பரவாயில்ல, ஒரு பொண்டாட்டிக்கு உடம்பு சரியில்லைனாலும் பரவாயில்ல, அது எங்களுக்கு அவசியம் இல்லைங்க. எங்களுக்கு ஒரு வக்துக்கு இல்லையா ஒரு ஆளை வச்சுட்டு போங்க, இல்லை ஒரு நாள் லீவு போட்டு போங்க, ஒரு நாள் சம்பளத்தை நாங்கள் பிடிச்சிக்கிறோம். என்னமோ டெய்லி சம்பளம் கொடுக்குற மாதிரி, டெய்லி ஏதோ ஒரு 1000 ரூபா 2000 ரூபா சம்பளம் கொடுக்குற மாதிரி நாங்கள் ஒரு நாள் சம்பளத்தை பிடிச்சிக்குவோம். ஒரு லீவு அதிகமாயிருச்சுன்னு சொன்னா இன்னைக்கு ஆலிம்களை அப்படியே அடக்குமுறையில் கொண்டு வருகின்றார்கள். ஒரு லீவு கேட்கணும்னு சொன்னா ஆலிம்சா கூனி குறுகி என்ன சொல்லுவாங்களோ ஏது சொல்லுவாங்களோ எதுவும் பிரச்சனை வந்துருமோ அப்படி ஆயிருமோ இப்படி ஆயிருமோன்ட்டு பல விஷயங்களை யோசிச்சுட்டு கடைசியில் அந்த லீவே வேணாம். தன்னோடு நெருங்கிய நண்பருக்கு, தன்னோடு நெருங்கிய உறவினர்களுக்கு ஒரு கல்யாணமா இருக்கும். அந்த நேரத்துல மஹல்லால ஒரு கல்யாணம் வந்து மாட்டிரும். நெருங்கிய நண்பன்ட்ட சொல்லுவாரு, மஹல்லா கல்யாணம்ப்பா வர முடியல, இன்ஷா அல்லாஹ் நீ மனம் பொறுத்துக்க, நான் கண்டிப்பாக உனக்கு குழந்தை பிறக்கும் போது நான் வந்து பார்க்க வாரேன் சொல்லிட்டு போனை வச்சிருவார். எவ்வளோ பெரிய தியாகம். நெருங்கிய உறவினர்களுக்கு கல்யாணமாக இருக்கும் அல்லது உடம்பு சரியில்லாமல் இருக்கும், அந்த நேரத்தில் மஹல்லாவில் ஒரு விசேஷமாக போயிடும். உடனே ஃபோன் பண்ணி சொல்லுவார், எனக்கு வர முடியாது. ஏன்? எனக்கு என்னுடைய ஊர் மக்களும் என்னுடைய மஹல்லாவும் என்னுடைய மஹல்லாவாசிகளுடைய நலவும் தான் பெரியது என்பதை கவனத்தில் கொண்டவர் தான் ஒரு ஆலிம் என்பதை நீங்கள் மறந்தே விடக்கூடாது. கணித்திற்குரியவர்களே, இறுதியாக நாம் ஒன்றே ஒன்றை சொல்லிக் கொள்கின்றோம். உங்களுடைய அடக்குமுறைகளை, உங்களுடைய ஆணவத்தை, உங்களுடைய பொறுப்பினுடைய வீரியத்தை, உங்களுடைய பதவியினுடைய உயர்ந்த தன்மையை ஆலிமின் மீது நீங்கள் செலுத்த வேண்டும் என்று நினைக்காதீர்கள். அவ்வாறு நீங்கள் செலுத்தினால் ஆலிம்கள் பொறுத்துக் கொள்வார்கள், ஆலிம்கள் பொறுத்துக் கொள்வார்கள், ஆலிம்கள் பொறுத்துக் கொள்வார்கள். ஆனால் அல்லாஹ் ஒருபோதும் பொறுத்துக் கொள்ள மாட்டான். நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். ஆட்சி பொறுப்பு அதிகாரத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் ஆலிம்களை இன்றைக்கு உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று கங்கணம் கட்டுகின்றீர்கள். அல்லாஹ் பொறுத்துக்கவே மாட்டான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து அபூலஹப் ஏராளமான விஷயங்களை பேசிக்கொண்டே இருக்கின்றான். நாயகத்தின் பிறப்பை குறித்து அவதூறாக பேசுகின்றான். நாயகத்தை குறித்து தவறுதலாக பேசிக் கொண்டிருக்கின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொறுத்து கொண்டார்கள். ஆனால் அல்லாஹ் அவனை உலகம் அழியும் வரை கேவலப்படுத்துவதற்காக குர்ஆனில் ஒரு சூறாவை இறக்கினான். தப்பத் யதா அபி லஹபி வ தப். நாயகமே, அபூலஹப் தான் தவறான வழியில் பிறந்தவன் என்று ஒரு வசனத்தை இறக்கி கியாமத் வரையிலும் அல்லாஹ் அவனை கேவலப்படுத்திக் கொண்டிருக்கின்றான் என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். தயவு செய்து நாம் சொல்லிக் கொள்கின்றோம், ஆலிம்களின் மீது உங்களுடைய ஆட்சி அதிகாரத்தின் பொறுப்புகளுடைய வீரியத்தை நீங்கள் ஆலிம்களின் மீது செலுத்தாதீர்கள். அவ்வாறு செலுத்தினால் அல்லாஹ்வினுடைய தண்டனையை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். அல்லாஹ்வின் தண்டனையை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். ஒரே ஒரு விஷயத்தை நீங்க யோசிச்சு பார்த்தீங்களா? எல்லா நேரத்திலும் உங்களுடைய பரக்கத்திற்காக உங்களுடைய நலவிற்காக துவா செஞ்ச அவரு நீங்க பேசிய ஒரு வார்த்தைக்காக, நீங்க நடத்துற ஒரு நடத்தைக்காக உங்களுக்கு எதிராக அல்லாட்ட கரம் ஏந்துனா உங்களுடைய நிலைமை என்னவா இருக்கும்? உங்களுக்கு எதிராக ஒரு நாள் ஒரு அஜரத் ஒரு பள்ளியில தஹஜ்ஜத்துல உட்காந்து, யா அல்லாஹ் என்னை இவன் இப்படி பேசிட்டான், யா அல்லாஹ் என்னை இப்படி செஞ்சிட்டான், என்னை இப்படி கேவலப்படுத்திட்டான், என் மீது தவறே இல்லை, இவனை நீ பார்த்துக்கொள் என்று உங்களுக்கு எதிராக துவா செஞ்சா உங்களுடைய நிலைமை என்னவா இருக்கும்? நீங்க கொஞ்சம் யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? இப்ப ஆலிம்கள் என்பவர்கள் சும்மா சர்வ சாதாரணமானவர்கள் அல்ல. அவர்கள் நபியின் வாரிசு. அவர்கள் படித்த அந்த கல்விக்காவது, அவர்கள் செய்யக்கூடிய அந்த சேவைக்காவது, அந்த பணிக்காவது, அந்த முசல்லாவிற்காவது, அந்த மெம்பருக்காவது, அவர்கள் பேசக்கூடிய அந்த நபி மொழிகளுக்காவது நீங்கள் மரியாதை கொடுத்துதான் ஆக வேண்டும். அவர்களை கண்ணியப்படுத்தி தான் ஆக வேண்டும். உங்களுக்கு மேல் அவர்களை நீங்கள் வைத்து பார்ப்பதுதான் மார்க்கம் சொல்லித் தரக்கூடிய விஷயமாக இருக்கிறது என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள். ஏன் இதையெல்லாம் நாம் சொல்கின்றோம் என்று சொன்னால், சமீபத்திலே தென்காசி மாவட்டத்திலே இருக்கக்கூடிய சம்மன்குளம் என்கின்ற ஒரு ஊரிலே கொடூரமான ஒரு செயல் அரங்கேறியது. ஒரு பள்ளி மதரசாவிற்கு வராத மாணவனை கண்டித்து, அடிக்க கூட இல்லை, கண்டித்து அவனை வீட்டுக்கு அனுப்பியதின் காரணமாக அவருடைய தந்தை ஆலிமை அடித்து முகத்திலிருந்து ரத்தம் வரும் அளவிற்கு அடித்து மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்படும் அளவிற்கு மிக வக்கரமாக தாக்கி பெரும் கொடிய ஒரு செயல் ஒன்று அரங்கேறி இருக்கிறது. இதற்கெல்லாம் குறிப்பாக நாம் சொல்வது, ஆலிம்கள் தயவு செய்து ஒன்று சேருங்கள். யாருக்கோ நடப்பது, ஏதோ ஒரு ஃபைசிக்கு நடப்பது, ஏதோ ஒரு மஹதரிக்கு நடக்கிறது, ஏதோ ஒரு ஜமாலிக்கு நடக்கிறது, ஏதோ ஒரு பாக்கவிக்கு நடக்கிறது, ஏதோ ஒரு ரியாஜிக்கு நடக்கிறது, யாருக்கோ எங்கேயோ எங்கோ பட்டம் வாங்கிய எவருக்கோ நடக்கிறது என்று நீங்கள் தயவு செய்து இருக்க வேண்டாம். யாருக்கு எங்கே நடந்தாலும் ஆலிம்களாக நாம் ஒன்று செல்வோம். கொள்கையால் அல்லாமல், சனதுகளால் அல்லாமல், அகீதாவின் மூலமாக அல்லாமல் ஆலிம்களாக நாம் ஒன்று சேர்வோம். வட்டாரம் என்பதாக அல்லாமல், மாவட்டம் என்பதாக இல்லாமல், மாநிலமாக இல்லாமல், எல்லா இடங்களிலும் இருக்கக்கூடிய எல்லா ஆலிம்களும் ஒன்று சேர்ந்தால் நிச்சயம் இந்த சமுதாயத்தில் ஆலிம்களுக்கென மிகப்பெரிய ஒரு அந்தஸ்து, மிகப்பெரிய ஒரு கண்ணியம் என்பது இருந்து கொண்டே இருக்கும் என்பதை நாம் சொல்லிக் கொள்வதோடு, சம்மன்குளத்திலே நடந்த விஷயத்திற்காக எல்லா ஆலிம்களுடைய சார்பாக மிகப்பெரிய வருத்தத்தை தெரிவித்துக் கொள்வதோடு கொடூரமான ஒரு எதிர்ப்பையும் நாங்கள் வன்மையாக கண்டித்துக் கொள்கின்றோம். அதே சூழ்நிலையில் இந்த விஷயத்தில் தமிழ்நாடு ஜமாத்துல் உலமா தலையிட வேண்டும். மாநிலம் ஜமாத்துல் உலமாவும் அந்த ஜமாத்துல் உலமாவினுடைய பொறுப்புதாரிகளும் இதில் தலையிட்டு இதற்கான சரியான ஒரு தீர்வை அந்த இமாமுக்கு பெற்றுத்தர வேண்டும் என்பதையும் நாம்